நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் யாராவது ஒருவர் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களா? உங்கள் உழைப்பை விட அவர்களின் விமர்சனம் உங்கள் காதுகளில் பலமாக ஒலிக்கிறதா? இதோ இந்த அரசனின் கதை உங்கள் மன அமைதிக்கு வழி சொல்லும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிற்றரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு பெரிய கவலை. அவன் தன் குடிமக்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வரும்போதெல்லாம் யாராவது ஒருவர் அவதூறு பேசுவான். அவன் எடுக்கும் முயற்சிகளை யாராவது ஒருவர் கேலி செய்து கொண்டே இருப்பான். நான் நல்லதை செய்தாலும் மக்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள்? இவர்களுடைய விமர்சனங்கள் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. இதனால் என்னால் என் கடமையை சரியாக செய்ய முடியவில்லை என்று வருந்தினான். இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டின் முதிய ஞானி அரசரை சந்திக்க வந்தார். ஞானி அரசனை அழைத்து கொண்டு ஒரு மலை அடிவாரத்துக்கு சென்றார். அங்கே ஒரு கழுகு உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது எங்கேருந்து வந்த ஒரு காகம் அந்த கழுகின் முதுகில் ஏறி உட்கார்ந்து அதன் கழுத்தில் தனது அலகால் கொத்த ஆரம்பித்தது. அரசன் பதறிப்போய், ஐயா பாருங்கள், அந்த சாதாரண காகம் வானத்து ராஜாவான கழுகை இவ்வளவு தொந்தரவு செய்கிறது. கழுகு ஏன் அதை திருப்பி தாக்கவில்லை? ஒரு முறை தன் இறகை பலமாக உதறினால் அல்லது தன் கூர்மையான நகத்தால் தாக்கினால் காகம் செத்து போகுமே என்றான். ஞானி சிரித்து கொண்டே சொன்னார், வேண்டாம் அண்ணா, கழுகு என்ன செய்கிறது என்று மட்டும் பொறுத்திருந்து பார். கழுகு அந்த புத்தி கெட்ட காகத்துடன் சண்டை செய்யவில்லை. தன் நேரத்தை வீணடிக்கவில்லை. அது அமைதியாக தன் சிறகுகளை இன்னும் விரித்து வானத்தில் இன்னும் உயரமாக பறக்கத் தொடங்கியது. அது உயரே போக போக ஆக்சிஜன் குறைய ஆரம்பித்தது. காகத்தினால் அந்த உயரத்தை தாங்க முடியவில்லை. மூச்சு திணறல் ஏற்பட்டதால் காகம் தானாக பிடியை விட்டு கீழே விழுந்தது. கழுகு எந்த போராட்டமும் இன்றி வெற்றிகரமாக பறந்தது. நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். ஞானி அரசனிடம் சொன்னார், உன் வாழ்க்கையிலும் காகங்கள் உண்டு. அவை உன்னை விமர்சிக்கும் நபர்கள், உன் வளர்ச்சியை தடுக்கும் உறவினர்கள், உன்னை பற்றி பின்னால் பேசும் நண்பர்கள். இவர்களுடன் நீ சண்டையிட்டால் உன்னுடைய சக்தியும் நேரம்தான் வீணாகும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உன் உயரத்தை அதிகரி, நேரத்தை வீணாக்காதே. உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களிடம் நீ விளக்கம் கொடுத்து கொண்டே இருக்க தேவையில்லை. அது உன்னை அவர்கள் நிலைக்கு கீழே கொண்டு செல்லும். உன் இலக்கு, உன் உழைப்பு, உன் வெற்றி ஆகியவற்றை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போ. நீ ஒரு உயர்ந்த நிலையை எட்டிய பிறகு சிறிய மனிதர்களின் விமர்சனங்கள் உன்னை வந்து அடையாது.
அவர்களுக்கு அந்த உயரத்திற்கு வர தகுதி இருக்காது. சில நேரங்களில் திருப்பி தாக்காமல் இருப்பதே மிகப்பெரிய தாக்குதல். உன் வளர்ச்சி அவர்களை தானாக விலகிப் போக செய்யும். இறுதி புரிதல் மன்னா, யாராவது உன்னை தாழ்வாக பேசினால் அவர்கள் உன் முதுகில் அமர்ந்திருக்கும் காகங்கள் என்று நினைத்துக்கொள். அவற்றுடன் சண்டையிடாமல் உன் திறமையை வளர்த்து கொண்டே உயர பறந்து கொண்டே இரு. உன் உயரமே உனக்கான கவசம், உன் வெற்றியே உனக்கான பதில். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
The eagle's flight reminds us of our journey's hope.
நன்றி.
Indeed. Thank you for joining us.